கட்சியை விட்டு விலகிய காளியம்மாள் அதிர்ச்சியில் உறைந்த சீமான் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி 14 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு தமிழக மக்களுக்கு போராடிக்கிட்டு இருந்தாலும் கூட இப்பொழுது தான் நாம் தமிழர் கட்சி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அடையாளம் கண்டிருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, மிக முக்கியமான விஷயமாக நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் மாறி இருக்கிறது. ஆனால் அதனை தாண்டி தற்போது நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் அனைவருமே அவரை விட்டு விலகுகிறார்கள். அதற்கான காரணங்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. நம்ம எதை புரிஞ்சிக்கிறது அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் அண்ணனிடமிருந்து வரக்கூடிய பதில்கள் என்னவா இருக்குது அப்படின்னா, அவர் ரொம்ப தைரியமாக இருக்காருங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் அவர்கள் போகணும் அப்படின்னு நினச்சினாங்க அப்படின்னா அவங்க போகிறாங்க, அதற்கு நாம் எதுவும் காரணம் இல்லை அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் காளியம்மாள் அவர்களே இப்படி செய்வாங்களா அப்படிங்கிற ஒரு நிகழ்வு தான் இப்போ மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய பொறுப்பாளராக இருக்கவங்க அவங்களுடைய பொறுப்பெல்லாம் சொல்லாமல் சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையில் அவங்களுடைய பெயர் இருப்பதை பார்க்க முடிகிறது. இணையதளத்தில் அதிகமாக பரப்பப்படும் இந்த பத்திரிகையில் பார்த்திங்கன்னா மற்ற கட்சியினரும் இருக்காங்க, அதை நம்ம எதுவும் சொல்ல முடியாது. பரதவர் குலத்துடைய ஒரு முக்கிய நிகழ்வு ஒன்று நடக்குது. அதுக்காக பார்த்திங்கன்னா சர்ச் ஃபாதர்லேருந்து காங்கிரஸ் கட்சியிலேருந்து சில நபர்கள், திமுகவிலிருந்து சில நபர்கள் வரும்போது நாம் தமிழர் கட்சியை சார்ந்தும் காளியம்மாள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் அங்கே பதிவாகி இருக்கணும். ஆனால் அதற்கு பதிலாக அவங்க ஒரு சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னே இருக்குது. ஆனால் அவங்க உண்மையிலே சமூக செயற்பாட்டாளராக இருந்து தான் பார்த்திங்கன்னா ஆனால் சீமானால் கண்டெடுக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சியில் இணைந்து மிக முக்கிய ஒரு பேச்சாளராக மாறி தமிழ்நாட்டில் ஒரு ஓரத்தில் தெரிந்து கொண்டிருந்தவர்களை உலகத் தமிழர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அடையாளம் காட்டியது அண்ணன் சீமான் தான். இதில் மாற்று கருத்தில்லை. இதை கூறியது நான் கிடையாது, காளியம்மாள் அவர்களே இந்த விஷயத்தை பதிவு செய்திருக்காங்க. ஆனால் கட்சியை விட்டு விலகாமல் இருந்த காளியம்மாள் அவர்கள் திடீரென இப்படி ஒரு செய்தியை பார்க்கும்போது விலகிவிட்டார்கள் அப்படிங்கிறது அனைத்து தம்பிகளாலும் பேசப்படுகிற ஒரு மிக முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதே நேரம் இன்னும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமையிலிருந்து அறிவிப்பாக இன்னும் வெளிவரவில்லை. அதே நேரத்தில் காளியம்மாள் அவர்களிடமிருந்தும் நான் கட்சியை விட்டு விலகிவிட்டேன் அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னும் பதிவாகவில்லை என்பது முக்கியமாக குறிப்பிட வேண்டியது.